Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் சமூக ஆர்வலர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ 10 ஆண்டு காலம் பிரதமர் மோடியின் ஆட்சியில் பெண்களுக்கான திட்டங்கள் பல வந்திருக்கு. இதில் குறிப்பிட்டு நீங்கள் எதை சொல்றீங்க? எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க? அதனால எத்தனை பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க? அதை பற்றி விரிவாக சொல்லுங்க.
கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம தேசத்தில், பாரத தேசத்தில் பார்த்திங்கன்னா பட்ஜெட் வாசிக்கப்பட்டது. அந்த பட்ஜெட் வாசிக்கும் பொழுது பெண்களுக்கான ஒரு விஷயமாக இல்லாமல் எந்த பட்ஜெட்டுமே கிடையாது. 10 ஆண்டில் ஒரு பட்ஜெட் கூட பெண்களுக்கான விஷயமே இல்லாமல் இருக்காது. அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் நம்ம பாரத பிரதமர் பெண்களுக்காக. ஏன்னா நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 2014 திரு மோடி அவர்கள் பதவி ஏற்கும் பொழுது 1000 ஆண்களுக்கு 923 பெண்கள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா 1000 ஆண்களுக்கு 1000க்கு மேலே பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையை அடைஞ்சிருக்கும். இது வந்து ஒரே நாள் ஒரே வருஷத்தில் வர்றது கிடையாது. வருடா வருடம் அவங்களுக்குன்னு வேண்டிய நலத்திட்டங்கள் எங்கெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ அந்த இடத்துலலாம் நலத்திட்டங்களை கொடுத்து அவங்கள மேம்படுத்தி அந்த பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததுனால்தான் இந்த விஷயம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அதுதான் முதல் திட்டமாக அறிவிக்கப்பட்டது. அது ஏன் கொடுத்தாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த விகிதம் ஆண் பெண் கம்பேரிசனில் பெண்கள் மிக குறைவாக இருந்தார்கள். 1000 ஆண்களுக்கு ரொம்ப பெண் குறைவாக இருந்ததுனால இந்த திட்டத்தை உருவாக்கினாங்க. இதில் ஒவ்வொரு விஷயமா எடுத்தாங்க. பெண்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி டைமில் 12 வாரம் தான் லீவு, விடுப்பு, சம்பளத்தோட சேலரியோட விடுப்பு வந்து 12 வாரம். அதை வந்து 26 வாரங்களாக மாற்றினாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா அந்த குழந்தைய கொஞ்சம் பராமரித்து, ஏன்னா இனிஷியலாக தாய் கூட இருந்தால் அந்த குழந்தை வந்து நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு முக்கிய காரணத்துக்காக கொடுத்தாங்க. அதே மாதிரி ப்ரீநேட்டல் டெஸ்ட் அதெல்லாம் ஃப்ரீ, இலவசமாக செஞ்சு பல கோடி பெண்களுக்கு இந்த ப்ரீநேட்டல் டெஸ்ட் பண்ணி இப்போது ஏதாவது குறை இருந்தால் அந்த கட்டத்திலேயே அதை சரி செஞ்சு சுகப்பிரசவமாக முடியறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி தருவதற்காக இந்த ப்ரீநேட்டல் டெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த ப்ரெக்னென்சி டைமில் அவங்களுக்கு 12,000 ரூபாய் ஒரு 4 தவணையில் ஒரு 12,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு உதவி, அதாவது அதுக்கப்புறம் அந்த வேக்சினேஷன் பண்ணுறது, ஊட்டச்சத்துக்காக அப்படி. இன்னொன்று என்னென்னா, குழந்தைகளுக்கு அந்த போஷாக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுச்சு. அதனால் போஷன் அபியான் அப்படின்னு சில சக்தி மிகுந்த விஷயங்களை செய்கிறது, சாப்பாடு உணவுப் பொருட்கள் கொடுக்கறது, அதுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ பெண்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ பெண் குழந்தைங்களை இப்போ நம்ம தென் மாநிலத்திலலாம் பார்த்தா அவ்வளோ பரவலாக இல்லை. வட மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வறுமையில் அதிகமாக இருந்தாங்க 2013 வரைக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண் குழந்தை பிறந்தால் அதை வந்து ஒன்று சிசுவில் கலைச்சிடுவாங்க பெண் குழந்தைன்னு தெரிஞ்சால், இல்லைன்னா அதை கள்ளிப்பால் ஊற்றி கொன்னுடுவாங்க பெண் குழந்தை. ஏன்னா பெண் குழந்தைக்கு செலவுகள் அதிகம் அப்படின்னு, அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதும் செலவு பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணத்துக்காக இதை பண்ணாங்க. ஸோ அதுக்காக தான் ஒரு முக்கியமான திட்டமாக செல்வ மகள் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அதில் குறைந்தபட்சம் 250 ரூபாயிலிருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் 10 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் ஆரம்பிக்கலாம். 21 வயது வரைக்கும் இந்த முதலீடு பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்த்து அதுக்கு அதிகப்படியான வட்டியும் கொடுக்கப்படுது. அந்த வட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு குறைந்தபட்சம் 5.5 லட்சம் ரூபாய் 21 வயசுக்கு வர மாதிரி. இப்போ 18 வயசில் மேற்படிப்புக்கு போகும்பொழுது நம்ம முதலீடு பண்ணதில் பாதி பணம் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா படிப்பு செலவுக்காக எடுத்துக்கலாம், அப்புறம் 21 வயசில் கல்யாண செலவுக்காக எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு இது. அப்புறம் சமூகத்தில் அவங்களுடைய பெண்களுடைய நிலைமையை உயர்த்துவதற்காக சில திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அது என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ இதுவும் தென் மாநிலத்தில் அவ்வளோ இல்லை. வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் காலை கடனை கழிப்பதற்கே காலையில் 4 மணிக்கு எழுந்து ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது நிறைய நிறைய கிராமத்தில். ஸோ அதை மாற்றுவதற்காக கழிப்பிடங்கள், வீட்டிலையும் கழிப்பிடங்கள், பொது இடத்துலையும் கழிப்பிடங்கள், பொதுவாக முக்கியமாக பள்ளியில் ஒரு 4வது 5வதுக்கு மேலே பெண்கள் வந்து பள்ளிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா சரியான கழிப்பிடம் இருக்காது அவங்களுக்கு. அந்த சிறுநீர் கரெக்டாக டைமில் கழிக்கலைன்னா பெண்களுக்கு வந்து அந்த சிறுநீரக பாதிப்பு வரும், இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக இவங்க வந்து பள்ளிக்கூடம் போகிறதையே நிறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக என்ன பண்ணாங்க, கழிப்பிடங்கள் கட்டித்தர ஆரம்பித்தாங்க. இன்னொரு விஷயம், அந்த பெண்கள் வந்து கட்டை அடுப்பு அந்த மாதிரி கோல் அதை வச்சு கறி, நிலக்கரி வச்சு அடுப்பு மூட்டி இப்போ சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பாதகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இலவச கேஸ், கிட்டத்தட்ட 10 கோடி வீடுங்களுக்கு இலவச கேஸ் கொடுத்துருக்காங்க. சில கிராமத்தில் பார்த்தீங்கன்னா குடிநீருக்காக ஒரு 6லேருந்து 10 கிலோமீட்டர் நடந்து போய் தான் குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருந்தது. அதனால் ஜல் ஜீவன் திட்டம், வீட்டுக்கு ஒரு குழாய் திட்டம். அப்புறம் 14 வயசு தாண்டுச்சுன்னா இந்த மாதவிடாய் இந்த பிரச்சனை ஏன் அவங்களுக்கு அந்த சரியான பேட்ஸ், சானிட்டரி பேட்ஸ் மலிவான விலையில் கிடைக்காது. அது வந்து ஒரு விலை இருந்த பொருள். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா விலை அதிகம். அவங்க நிலைமைக்கு. அதனால் அதை வந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து 14 வயசுக்கு மேலே ஸ்கூலுக்கு போகிறதே நிறுத்திட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு பிரச்சனை. ஸோ அதனால் 1 ரூபாய்க்கு சானிட்டரி பேட்ஸு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி அவங்களுடைய சோஷியல் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது மோடிஜியோட திட்டம் என்னன்னா, இதெல்லாம் வந்து பெண்கள் வளர்ச்சி திட்டங்கள். இது பெண்கள் வளர்ச்சி திட்டங்கள், பெண்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள், பெண்களால் வளர்ச்சி திட்டங்கள், பெண்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள்லேருந்து women development to women led development, பெண்கள் எப்படி அந்த டெவலப்மெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னு, டெவலப்டாக வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ சுய உதவி குழுக்களுக்கு லோன்ஸ் கொடுக்க முன் வந்தது நமது அரசாங்கம். அதே மாதிரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லி வீடு, எல்லாருக்கும் வீடு வசதி அப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம். அந்த வீடு வசதி செஞ்சு கொடுக்குற திட்டத்தில் கூட வீட்டில் அந்த பெண், வீட்டில் இருக்கிற பெண்மணி பேரில் வீடு இருக்கக்கூடாது. ஸோ பெண்மணிக்கு தான் வீடு முக்கியத்துவம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், ஒரு தகுதி கொடுக்கணும், அவங்க லீடு பண்ணணும் அந்த ஃபேமிலியை. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அப்புறம் பெண்களுக்கான இன்னொரு முக்கியமான திட்டம் வந்து stand up India. Stand up India முக்கியமாக பெண்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு, அவங்களுக்கு இதை தொழில் முனைவதற்கு முதலீடு பண்ணுவதற்கு லோன் அரசாங்கத்திலிருந்து அந்த உதவித்தொகை கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி பெண்கள் வந்து இது பெண்கள் women let டெவலப்மெண்ட்டுக்கு மாற்றம். அதே மாதிரி இப்போ கேட்பீங்க, எல்லாம் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம நாட்டில் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னென்னா சிறுபான்மையினருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் முக்கியமான கேள்வி. எது செஞ்சாலும் சிறுபான்மையினர், ஆமாம், சிறுபான்மையினருக்கும் தனியாக சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள். முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சிறுபான்மையினரில் முக்கியமாக முஸ்லீம் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாக படிக்கிறதுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. 14-15 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு முஸ்லீம் சமுதாய பெண் பட்டப்படிப்பை முடித்தால் அவளுக்கு 51,000 கொடுத்தாங்க. ஒரு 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 கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. அது கல்யாண செலவுக்கு வச்சுக்கிறோம். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்க பெண்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ட்ரிபிள் தலாக்கை ஒழித்தாங்க. ட்ரிபிள் தலாக்கை ஒழித்ததுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம காமன் சிவில் கோடில் தான் அவங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும். அப்போது அவங்களுக்கு நிரந்தரமாக ஒரு தொகை கிடைக்கும் அவங்களுக்கு, நிரந்தரமாக மாதம் மாதம் அவங்களுக்கு கொடுக்கணும் சிவில் சட்டத்தின்படி அது. ஆனால் தலாக் சட்டத்தின்படி ஒரு 3 மாதத்துக்கு அவங்களுக்கு அந்த தொகையை கொடுத்தா போகிறோம். அதே மாதிரி மெக்காவுக்கு ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண், முஸ்லீம் பெண் செல்ல முடியாது. இவங்க வந்து அங்கேயும் அலோவ் பண்ண பிறகும் இந்திய நாட்டில் வந்து அதை அலோவ் பண்ணலை. இப்போ நம்ம தேசத்தில் இவங்க வந்த பிறகு, மோடி அரசாங்கம் வந்த பிறகு என்ன பண்ணாங்க, தனியாக ஒரு பெண்மணி அவளால் முடிந்தால் மெக்காவுக்கு செல்லலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, என்ன விளைவுகள் அப்படின்னு பார்த்தா, முக்கியமாக 2019 ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வாக்கு செலுத்தினார்கள். இது ஒரு முக்கியமான காலகட்டம். அது வரைக்கும் 2018 வரைக்கும் எந்த ஒரு தேர்தலை பார்த்தாலும் ஆண்கள் தான் அதிகமாக வாக்களித்திருப்பார்கள். எந்த ஒரு தேர்தல் 2019 பெண்கள் தான் அதிகமாக வாக்களித்திருக்காங்க. அதே மாதிரி லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா 78 பெண்கள் லோக்சபா மெம்பர் எம்பியாக இருக்கிறார்கள். அதே மாதிரி அது வந்து 15% லோக்சபாவில். அதே மாதிரி ராஜ்யசபாவில் 21 24 பெண்மணிகள் இருக்கிறாங்க, அது 13%. கடைசியாக ஒரு முன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு 20-25 ஆண்டுகள் கழித்து முதன் முறையாக ஒரு மத்திய அரசாங்கத்தில் 11 பெண்கள் மந்திரிகளாக இருக்கிறார்கள். அதில் ஒரு பெண்மணி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள். அவர்கள்தான் முதல் பெண்மணி நம்ம பாரத தேசத்தில் 6 பட்ஜெட் வாசித்தது, 6 பட்ஜெட் இன்ட்ரடியூஸ் பண்ணது முதல் பெண்மணி. இது வரைக்கும் ஒரே ஒரு நபர் தான் பண்ணியிருக்கிறார், திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள். ஸோ இது மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை women development to women development கொண்டு வந்தது இந்த மோடி அரசாங்கம். ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.